கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்திய நற்செய்தி ஜபக்குழு, Indian Good News Prayer Centre என்ற இந்த மிஷனரி சுதேச இயக்கம் தமிழகத்தில் துவங்கப்பட்டது. அன்று துவங்கி இன்று வரை தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா மற்றும் ஒரிசா மாநிலங்களிலே நாம் மிஷினரிகளை அனுப்பி நற்செய்தி பணியாற்றி வருகிறோம். அவருடைய தலைமை இடமான இவ்விடத்தில் ஒரு மிஷினரி சாப்பல் இருக்கிறது. இந்த மிஷினரி சாப்பலிலே தொடர்ச்சியாய் உபவாச ஜபங்கள் மற்றும் ஜபங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய சிறிய அலுவலகம், தலைமை அலுவலகம். இவ்விடத்திலிருந்து தான் நாங்கள் செயல்படுகின்றோம். இந்த மிஷினரி சாப்பலினுடைய இடத்திலே ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மிஷினரி சாப்பல் இது. இந்த மிஷினரி சாப்பலுக்கு மாடியிலே ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நாங்கள் கட்டி முடிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். இந்த கட்டிடம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பூசப்படாமல் அப்படியே இருக்கிறது. இந்த இடத்துல இருந்து தான் மிஷினரிகளை பயிற்றுவிப்பதற்கான இடமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். மிஷினரிகளை பயிற்றுவிப்பதற்கான இடம். வாலிப தம்பதியர்கள், இளம் வாலிப தம்பதியர்கள் மிஷினரி பயிற்சி கொடுத்து இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்புவதற்காக பயிற்சி கொடுக்கும் தலைமையிடமாகவே இந்த இடம் இருக்கிறது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டு அவர்கள் தங்கி படிப்பதற்காக இடம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் டைல்ஸ் போடவில்லை. எலக்ட்ரிக்கல் ஒர்க் கொஞ்சம் முடிந்திருக்கிறது. ஆண்கள் பெண்கள் தங்கும்பொழுது டாய்லெட், பாத்ரூம் இன்னும் முற்று பெறாமல் இருக்கின்றது. இவைகளை முடிப்பதற்கு உங்கள் ஆதரவு கரங்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்திய தேசத்தில் நற்செய்தி பணியாற்றுவதற்கு உங்களுடைய கரங்களை எதிர்பார்க்கின்றோம். இந்த இடத்துல மிஷனரிகளுக்கு பயிற்சி கொடுப்பது மாத்திரமல்லாமல் இன்றைய திருச்சபையின் இளைஞர்களை அழைத்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை சீடத்துவ கூட்டங்களை நடத்த திட்டமிடுகிறோம். ஏனென்றால் இன்றைய கிறிஸ்துவ இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்தது. இளம் வாலிப தம்பிமார் தங்கச்சிமாரையெல்லாம் அழைத்து இவ்விடத்தில் ஒரு நல்ல சீடத்துவ பயிற்சிகளை கொடுத்து மூன்று நாள் கூட்டங்கள், இரண்டு நாள் கூட்டங்கள் என்று நடத்த திட்டமிடுகின்றோம். இந்த அறையை முடித்த பிறகு இங்கே இந்த முதல் கட்டடத்தின் மாடியில் ஒரு சிமெண்ட் ஷீட் போட்டு ஒரு ஹால் உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம். மேலே அதற்கான இடம் இருக்கிறது. கீழே இருக்கிற முதல் தளத்தில் ஆண்கள் தங்குவதற்கும் இந்த மேல் தளத்தில் பெண்கள் தங்குவதற்கும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த இடத்துல தான் ஒரு சிமெண்ட் ஷீட் மேலே ஷீட் டாய்லெட் பாத்ரூம் அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஏனென்றால் இளம் வாலிப தம்பி தங்கச்சி இவர்களை அழைக்கும் பொழுது ஆண்கள் பெண்கள் தனித்தனியே தங்குவதற்காக இந்த இடம். இன்றைய இளைஞர்களை மிஷினரி தரிசனத்தில் வழி நடத்த வேண்டும். தேசத்தை குறித்த மனபாரத்தை அவர்களுக்கு உண்டு பண்ண வேண்டும். ஆத்தும பாரங்களை சொல்லித்தர வேண்டும். இன்றைய இளைஞர்கள் தடம் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த இடம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக நாங்கள் உங்களுடைய கரங்களை எதிர்பார்க்கின்றோம். வெளிப்புறம் பூசப்பட்டு உள்புற வேலைகள் முடித்து மேலே ஒரு ஹால் கட்டுவதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவர்கள் பிரியமானவர்களே, உங்களுடைய அன்பின் உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த ஆண்டு மே மாதத்திற்குள்ளாக இந்த வேலைகளை ஆண்டவருக்கு சித்தமானால் முடித்து மே மாதம் இறுதியில் ஒரு இளைஞர் பயிற்சி சீடத்துவ பயிற்சி முகாமை நடத்த நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதற்குள்ளாக உங்களால் இயன்றதை கரம் கொடுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து இளம் தலைமுறையை மிஷினரி தரிசனத்திற்குள்ளாக உருவாக்கி இந்திய தேசத்தின் பல்வேறு மாநிலங்களுக்கு நாம் அனுப்புவோம். ஒரு முறை கூட இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டிராத மக்கள் கூட்டத்திற்கு இவ இளைஞர்களை அனுப்பி திருச்சபைகளை நாட்டி சுத்தாங்க சுவிசேஷத்தை நாம் அறிவிப்போம். இந்தியாவின் கடைசி மனிதன் கல்வாரி சிலுவைக்கு நேரே மண்டியிடும் வரையில் இந்தியாவிலிருந்து மிஷினரிகள் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை தாங்குகிறவர்களும் எழும்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது என் ஆவல். இதற்காக நீங்கள் உங்களால் இயன்றதை செய்யுங்கள். நாம் சேர்ந்து இந்திய தேசத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்புடன் உங்கள் சகோதரன் Francis, பொதுச் செயலாளர், இந்திய நற்செய்தி ஜபக்குழு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.